இருக்காது. நான் பிரிச்சு பார்த்துட்டேன். இருந்தாலும் பாருங்க. என்ன இது பாருங்க.
செலெக்ஷன் பண்ணியிருக்கேன் தற்சமயத்துக்கு.
சூப்பராக இருக்கும். சேலை ஃபுல்லாக வரும். சாமிக்கு தானே, சாமி கட்ட அழகாக இருக்கும்.
ஆமாம்.
நல்லா இருக்கும்.
Hello friends, welcome back to Supriya Tamil channel. இப்போ நாங்கள் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஸ்டோர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஆடி தள்ளுபடி இங்கே விசேஷமாக இருக்கும். எப்பயுமே பிரம்மாண்டமான ஆடி தள்ளுபடியாக இருக்கும். அதனால் வந்து சாமிக்கு சாரீ வாங்கலாம். எங்கள் ஊர் முத்துமாரியம்மன் கோயில் மூணாம் வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றும் போது சாரீ வாங்கி தர வழக்கம் எங்கள் வீட்டில். அதனால் சாமிக்கு சாரீ வாங்கலாம்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சில்க் காட்டன் சாரீஸ் பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர். 1350 ரூபாய்க்கு 2 சாரீ கொடுக்குறாங்க. அப்போ 675 ரூபா தான் வருது. நல்லா தாராளமாக வாங்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா 1840, 1200 சில்லறை போட்டிருக்காங்க. இந்த காட்டன் சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாரீ நல்லா இருந்துச்சு. கலர் வித்தியாசமாக என்கிட்ட இல்லாத கலராகவும் இருந்துச்சு. ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார், முதல்ல சாமிக்கு வாங்கு, அப்புறம் ஆசாமிக்கு பார்க்கலாம் அப்படின்னாரு. சரி, அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்ந்துட்டோம். இந்த டிஷ்யூ சில்க் சாரீஸ் மாதிரிலாம் இதெல்லாமும் 1+1 ஆஃபரில் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சாரீஸ் நல்லாவே இருந்தது. இதெல்லாம் ஃபேன்சி சாரீஸ் வந்து 1+1 1+2 ஆஃபரில் போட்டிருந்தாங்க. 3 சாரீ வந்து 800 ரூபாய்க்கெலாம் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் 1+1 ஆஃபர் தான். 400 சில்லறை வருது இந்த சாரீஸ்லாம். தாராளமாக வாங்கலாம். 400 ரூவா இதெல்லாம் 800 ரூபாய்க்கு வந்து 1+1 ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆரி ஒர்க் பண்ண ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த ரெட் கலர் சாரீஸ் பேட்டர்ன் நல்லா இருந்துச்சு. நார்மலாக நம்ம வந்து ஆஃபீஸ் ஸ்கூலுக்குலாம் வேர் பண்ணிட்டு போகலாம். நிறைய கலர்ஸ் அதில் அவைலபிளாக இருந்துச்சு. அதோட ப்ளவுஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதில் இந்த எல்லோ கூட பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதிலே க்ரீன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஆன்லைன் சாரீஸ் வந்து இது வந்து 650க்கு வந்து 2 சாரீஸ் கொடுக்குறாங்க. 790 இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம். இதுவும் நல்லா இருந்துச்சு. பிளாக் லவர்ஸ்லாம் கண்டிப்பாக போடலாம். அழகாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த செக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்குது எல்லாமே 1+1 ஆஃபர் தான். அடுத்து இந்த ரெட் கலர் சாரீ பார்த்தீங்கன்னா 765. அதோட ரேட் வந்து 573க்கு வந்து இப்போ கொடுக்குறாங்க. நல்லா கிராண்டாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஃபங்க்ஷனும் அழகாக கட்டலாம். ரெட்டு நல்லாவும் இருந்துச்சு. நல்லா சில்லி ரெட் நல்லா பார்க்க வந்து கிராண்ட் லுக்காக இருந்துச்சு. பார்க்கவும் ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனாலும் வாங்காமல் போக மாட்டேன். சில சாரீஸ்லாம் பார்த்து வாங்கிட்டு தான் போவோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா நார்மல் காட்டன் சாரீஸ், இது மிக்ஸ்டு காட்டன். அது நிறைய வச்சுருந்தாங்க. 400 ருபீஸ் ஒர்த்தது. 1+1 ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க.
அதே கலர் அங்கே பார்த்த மாதிரி இந்த சாரீ இருக்குது. இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். லினன் காட்டன் இது. இந்த சாரீ வந்து 1+1 ஆஃபர் 800 ருபீஸ் இது. ஆனால் ஒன்று கேட்டாலும் தருவேன்றாங்க. இதெல்லாம் வந்து ஆன்லைன் ஃபேன்சி சாரீஸ் போட்டு வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 1200க்கு 2 சாரீ 1+1 ஆஃபர் தான் இது. இங்கே கேட்லாக் சாரீஸ் மேலே தொங்க விட்ருக்காங்க. அதை பார்க்க சொல்கிறாங்க. நம்ம பார்த்து அதில் பிடிச்சது எது வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எடுத்து காமிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஓரளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தோன்னே செலக்ட் பண்ணுற மாதிரிலாம் நிறைய பார்க்கலாம். அழகழகு கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னா 1958ஆம் ஆண்டுலேருந்து இங்கே இருக்குது. ரொம்ப பழமையான கடை. ஆனால் நல்லா வந்து சாரீஸ் ரொம்ப பேர் போன கடை. நிறைய சரௌண்டிங்ஸ் வந்து ஃபங்க்ஷன் வாங்குறவங்களாம் வந்து இங்கே வந்து வாங்குவாங்க. நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்தே இந்த கடைக்கு வரோம். எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு ஜாயின் சாரீஸ் வாங்குவாங்க. அப்போ தான் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் கூப்பிட்டு வந்து இந்த கடை சின்ன கடையாக இருக்கும். நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. இப்போ நல்லா டெவலப் பண்ணி பெருசு பண்ணி நெய்வேலிலையும் ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. இந்த செர்ரி ப்ரௌன் நான் பார்த்துட்டே இருந்தேன். நல்லா அழகாக இருந்துச்சு. காட்டன் சாரீ தான் இது. இதோட ரேட் 600 தான். பாருங்கள், எல்லாமே பை ஒன் கெட் ஒன் தான். இந்த கேட்லாக் சாரீஸ் தான் நான் சொன்னது. இதில் ஒரு ஒரு பீஸ் வச்சுருக்காங்க. நம்ம சொல்லும்போது கேட்டோம்னா நம்ம கலர் நிறைய எடுத்து கொடுக்குறாங்க. உண்மையாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுனா ஜவுளி கடையாக இல்லை கடலாங்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ பிரம்மாண்டமாக சாரீஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா லிச்சி சில்க் டைப் சாரீஸ் இது. உண்மையாலுமே நான் நிறைய கடையில் பார்த்துருக்கேன். இந்த ரேட்டுக்கு வந்து இது அவைலபிளாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 625 தான். 1250க்கு 2 சாரீ கொடுக்குறாங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கட்டினோம்னா நல்லா கிராண்டாகவே இருக்கும். நானும் 2-3 சாரீ வச்சுருக்கேன். நார்மல் ஃபங்க்ஷன்ஸ்க்கே வந்து நம்ம வியர் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் நார்மலாக ஃப்ரைடேஸில் ஸ்கூலுக்கு கட்டிட்டு போயிடுவேன். நான் கட்டும்போது உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸாக கொடுக்குறேன் கூட. அதை ஒரு 4 சாரீ இந்த கலரில் இந்த டைப்பில் வச்சுருக்கேன் நான். நானாக வந்து ஒரு 5 or 6 years இருக்கும் இப்போ கன்னிகா பரமேஸ்வரி ஸ்டோர் வந்து. அதுக்கு முன்னாடிலாம் வருவோம். ஏன்னா நான் பிறந்த ஊரே விழுப்புரங்கிறதால இந்த கடையெல்லாம் ரொம்ப ஃபெமிலியரான கடை தான். நல்லா நம்பி வாங்கலாம். சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். அதோட பட்டு சாரீக்குன்னு தனியாக செக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும். இன்னும் அந்த சைடு நான் போகல. ஏன்னா இப்பயே போய் பார்த்து வாங்கிட்டா அப்புறம் வீட்டுக்கு போயிடலான்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட். நான் போகல. சாமிக்கு சாரீ வாங்க வந்திருக்கிறது, பட்டு சாரீ வாங்க தான் இங்கே வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குப்பா. நிறைய கலர்ஸ் இதில் இருக்கும். இந்த சாரீலாம் அப்படியே ப்ளீட்டிங் வச்சா அப்படி நிற்கும். சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாரீஸ், வெயிட்லெஸ்ஸாக.
கலர் காம்பினேஷன்ஸும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இந்த சாரீஸ்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில், அதாவது ஃபாஸ்ட் மூவிங்கில் தான் நிறைய பேர் சாரீ வாங்க நான் பார்க்குறேன். இதுலேயே ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரீலாம் வந்து 750 ரூபா வருது, ஒரு 125 ரூபா கூட வருது. நிறைய கலர்ஸ் வந்து அட்ராக்டிவ் கலர்ஸாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் முன்னாடியே இந்த மாதிரி சாரீஸ் நான் வச்சுருக்கிறதெல்லாம் வாங்கலை. ஆனால் வாங்கணும் மனசுக்கு ஆசை தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா ஒரு சாரீ மட்டும் கொஞ்சம் பிரித்து காமிங்க அப்படின்னேன். சரின்னு பிரித்து காமிக்கிறாரு. நல்ல ஒரு மாதிரி பிங்க் கலர் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நார்மலாக எல்லா ஃபங்க்ஷன்ஸுமே கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிள் ஃபங்க்ஷன்ஸ் கிராண்டாக போகிறோன்னா அழகாக கட்டிட்டு போகலாம். இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ஒர்த்தி தான், 625 ருபீஸ்க்கு. அந்த அண்ணாவுக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு பக்கத்தில் இருக்க செக்ஷன் போனால் ஃபுல்லாக வந்து பட்டு சாரீ வச்சுருந்தாங்க. நிறைய பாக்ஸ் அடுக்கி வச்சுருந்தாங்க. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ பாருங்கள், 3525 ஒரிஜினல் ரேட். ஆனால் 975 இதை கொடுக்குறாங்க. உண்மையாக எப்படி தான் இந்த இவங்களுக்கு மட்டும் அதெல்லாம் கட்டுப்படியாதுன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் பண்ண முடியுதுன்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் சாரீ வந்து வெயிட்டாக இருக்க மாதிரி தோணுச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாமே வந்து இந்த ரேட் தான். 3575 வந்து நான் 3525 வந்து 975 கொடுக்குறாங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிள். அந்த பிங்க்கு கூட எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஆனால் ஆல்ரெடி நான் ஒரு பிங்க் பட்டு சாரி வச்சுருக்கேன். ஒவ்வொரு செக்ஷன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து யூனிக்காகவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்பி வாங்கலாம். ஆனால் இந்த பட்டு சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் கொஞ்சம் பெருசு பெருசாக அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆனால் சாமிக்கு வந்து இந்த டைப் சாரீஸ் நான் பார்க்கல. ஆனால் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியாக காமிங்க, ஆஃபரில் வந்து ஒரு 3000 3500 வர மாதிரி காமிங்கன்னொடனே அந்த நேரம் 5000 எடுத்து காமிச்சாங்க. இதில் நான் ஒரு 4-5 சாரீ கலெக்ஷன்ஸ் காமிச்சாங்க. இப்போ காமிக்கிறதுல கலர்ஸ் காமிச்சாங்க. அதில் இந்த வயலட் பிடிச்சி எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வருஷமும் சாமிக்கு வேறு வேறு கலரில் வாங்கி தருவேன். போன வருஷம் வந்து ஒரு பிங்க் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி ஆரஞ்சு ஷேடில் ஒன்று வாங்கினேன். அப்புறம் ரெட்டு. சரி, இந்த வருஷம் வந்து வயலட் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி வாங்கிடலான்னு சொல்லிவிட்டு அதை பார்த்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாரீ எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாமி வந்து முன்னாடியே நான் அந்த வீடியோ போட்டுட்டேன். அம்மன் குழு திருவிழா வீடியோ போட்டுட்டேன். இது முன்னாடியே எடுத்த வீடியோ அது. ஆனால் ஒரு 1 வீக் கழித்து தான் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போ அந்த கன்னிகா பரமேஸ்வரி ஸ்டோரை கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுவோன்னு சொல்லிட்டு டைம் இல்லாதால் அந்த சாமி கட்டிட்டு வந்த வீடியோ வந்து நான் இங்கே பிக்சர் பிஐபியில் உள்ளே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 700 தான் வந்து சாரீஸ் தான். ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. 750க்கு தான். நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நல்லா அழகாக கிராண்டாக கட்டலாம். வாஷபிள் சொல்கிறாங்க. பை ஒன் கெட் ஒன் தான் பாருங்கள். 1590. அப்புறம் வந்து 800 தான் வருது ஒரு சாரீ. அப்புறம் இது வந்து காட்டன், சில்க் காட்டன் டைப்பில் இருந்துச்சு. இதுவும் buy one get one 790 தான் இது. நார்மலாக நம்ம கோயிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க கண்டிப்பாக வாங்கி நார்மலாக கட்டலாம். அதான் அடித்து வாங்கிடுவேன். ஆனால் இப்போ வந்து பட்ஜெட் பத்தாதான் சரி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வாங்கிட்ட மாதிரி தோணுச்சு. நான் என்ன வாங்கினேங்கன்னா வீட்டில் போய் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
ஒரு வியூ ஃபுல்லாக காமிக்கிற மாதிரி பயங்கர ரஷ்ஷு. சாட்டர்டே வேறவா, நல்லா ரஷ் இருந்துச்சு. இந்த சாரீ வந்து முதலே பார்த்துட்டு போனேன். திருப்பி வந்து இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெண்டிங்காக இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் இப்போ மூவபிள் சாரீ தான். சரி வாங்கிட்டேன் அதையும். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 இது. இதெல்லாம் நாங்கள் பக்கமே போகல, டைம் ஆயிடுச்சு வா வான்னு சொன்னதால் சரி ஜென்ஸ் செக்ஷன் போகலான்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுலேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஃப்ளோர் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சுடி மெட்டீரியல்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ரெடிமேட் நாங்கள் நான் போகல. சுடி மெட்டீரியல்ஸ் கலெக்ஷன் வந்து 600க்கே 1+1 ஆஃபர், 800 1+1 ஆஃபர்னா இப்போ நல்லா கிராண்டாகவே இருக்குது. அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த பார்ட் 2 வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோவே லென்த்தியாக போயிடுச்சு, அதனால் வந்து இதில் போடல. இதெல்லாம் Poonam sarees, marble Poonam, synthetic Poonam, jumping Poonam நிறைய வச்சுருக்காங்க இதில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவும் 1+1 ஆஃபர் தான். 400க்கு வந்து 2 சாரீ அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. 450க்கு வந்து மார்பிள் பூனம்லாம் வந்து 250க்கு போட்டு 2 சாரி 1+1 போட்டிருக்காங்க. 225 வருது. நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கம்ப்யூட்டர் சாரி இப்போ வந்து கொஞ்சம் புதுசு இந்த இப்போ இருக்கிற பூனம் சாரீஸில். அதுவும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு எல்லா சாரீ செக்ஷனுமே நான் கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்த சாரீஸை உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சாமிக்கு வாங்கின சாரீ அழகாக இருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இப்போ ஜென்ஸ் செக்ஷன் போக போகிறோம். ஃபுல்லெல்லாம் எடுக்க முடியாது. அங்கே என்னென்ன வாங்க போகிறேன்றது மட்டும் எடுத்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் 2வாக போடுறேன். இந்த லாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஷூட் பண்ண லாக் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நடுவில் கூழ் ஊற்றுற வேலை, கோயில் போகிற வேலை நிறைய இருந்ததால் வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. இந்த கடையில் வாங்கின சாரீ தான் வந்து அம்மனுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். திங்கக்கிழமை வாங்கினது ஆக்சுவலாக புதன்கிழமை எடுத்துமே கோயிலில் கொடுத்துட்டேன். எப்பயும் புதன்கிழமை கொடுப்போம், கொடுத்துட்டேன். வெள்ளிக்கிழமை கூழ் ஊற்றி அன்றைக்கி அம்மன் வந்து வீதியில் வந்தாங்க. அந்த சாரியோட ஃபோட்டோஸ் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாரெல்லாம் கன்னிகா பரமேஸ்வரி ஸ்டோர் நாங்கள் வந்திருக்கோம், இந்த ஆடித்தள்ளுபடி நாங்கள் என்னென்ன சாரீஸ் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுப்ரியா தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உள்ள வீடியோ சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.